எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் இரண்டாம் பருவத்தில் மனித உடல் உறுப்பு மண்டலங்கள் பாடத்துலேருந்து தொடர்ச்சியாக நாளை பார்க்கலாம். திராம்போசைட்டுகள் என்ன வேலை செய்கிறது அப்படின்னா இரத்தத்தை உறைய வைக்கிறது. திராம்போசைட்டுகள் என்ன வேலை செய்கிறதுனா இரத்தத்தை உறைய வைக்கிறது. அடுத்து இதயத்திலிருந்து இரத்தத்தை எடுத்துச் செல்லும் குழாய்கள் எது என்ன தமனிகள். இதயத்திலிருந்து இரத்தத்தை எடுத்துச் செல்லும் குழாய்கள் வந்து தமனிகள். அடுத்து உடலின் அனைத்து சிரைகளும் ஆக்சிஜன் அற்ற இரத்தத்தை எடுத்து செல்கிறது. ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை எடுத்து செல்வது எது அப்படின்னா நுரையீரல் சிரை. ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை எடுத்து செல்வது வந்து நுரையீரல் சிரை. அடுத்து பொண்ணுக்கு வீங்கி என்ற வைரஸ் நோயினால் பாதிக்கப்படும் சுரப்பி எதுன்னா கீழத்தாடை சுரப்பி. பொண்ணுக்கு வீங்கி என்ற வைரஸ் நோயினால் பாதிக்கப்படும் சுரப்பியின் பெயர் வந்து கீழ்த்தாடை சுரப்பி. அடுத்து காதுக்கு அருகில் உள்ள உமிழ்நீர் சுரப்பி பெயர் என்ன அப்படின்னா மேல் அன்ன சுரப்பி. காதுக்கு அருகில் உள்ள உமிழ்நீர் சுரப்பியின் பெயர் வந்து மேல் அன்ன சுரப்பி. அடுத்து 20 வயதுக்கு மேல் முளைக்கும் பற்களின் பெயர் வந்து ஞானப்பற்கள். 20 வயதுக்கு மேல் முளைக்கும் பற்களின் பெயர் வந்து ஞானப்பற்கள். அடுத்து பீமர் என்பது எது அப்படின்னா தொடை எலும்பு. பீமர் என்பது தொடை எலும்பு. அடுத்து உடல் இயக்கத்திற்கு பயன்படுவது வந்து தசைகள். உடல் இயக்கத்திற்கு பயன்படுவது எது அப்படின்னா தசைகள். அடுத்து முதுகெலும்பில் உள்ள முள்ளெலும்புகள் எத்தனை அப்படின்னா 33. முதுகெலும்பில் உள்ள முள்ளெலும்புகள் வந்து மொத்தம் 33. அடுத்து மனித எலும்பு மண்டலம் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்று வந்து இணையுறுப்பு சட்டகம், மற்றொன்று வந்து அகச்சட்டகம். மனித எலும்பு மண்டலம் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்று வந்து இணையறுப்பு சட்டகம், அடுத்து மற்றொன்று அகச்சட்டகம். அடுத்து வெள்ளை அணுக்களின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா லூயிகோசைட்டுகள். வெள்ளை அணுக்களின் மற்றொரு பெயர் வந்து லூயிகோசைட்டுகள். அடுத்து இதயத்தை மூடியுள்ள சவ்வின் பெயர் என்னென்னா பெரிகார்டியம். இதயத்தை மூடியுள்ள சவ்வின் பெயர் வந்து பெரிகார்டியம். அடுத்து முட்டுப்பை காணப்படும் இடம் எதுன்னா சீக்கத்தின் கடைசியில். முட்டுப்பை காணப்படும் இடம் வந்து சீக்கத்தின் கடைசியில். அடுத்து இன்சுலின் சுரப்பிகள் எந்த செல்களால் நடைபெறுகிறதுனா பீட்டா செல்கள். இன்சுலின் சுரப்பிகள் எந்த செல்களால் நடைபெறுகிறது அப்படின்னா பீட்டா செல்கள். அடுத்து பித்த நீர் எதற்கு உதவுகிறதுனா கொழுப்பு குறைவதற்கு. பித்த நீர் எதற்கு உதவுகிறதுனா கொழுப்பு குறைவதற்கு. அடுத்து ஆக்சன்டிக் செல்கள். ஆக்சன்டிக் செல்கள் எதில் காணப்படுகிறதுனா இரைப்பை குழிகளில். ஆக்சன்டிக் செல்கள் வந்து எதில் காணப்படுகிறதுனா இரைப்பை குழிகளில். அடுத்து மண்டையோட்டில் காணப்படும் எலும்புகளின் எண்ணிக்கை எத்தனைனா 22. மண்டையோட்டில் காணப்படும் எலும்புகளின் எண்ணிக்கை வந்து 22. அடுத்து தோலுக்கும் தசைக்கும் இடையே உள்ள ஆழமான சவ்வின் பெயர் வந்து கோலஜன். தோலுக்கும் தசைக்கும் இடையே உள்ள ஆழமான சவ்வின் பெயர் வந்து கோலஜன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். group 4 group 1 எழுத போகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம நாளைக்கு வந்து 9ஆம் வகுப்பில் உயிர் புவி வேதிய சுழற்சி பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.